Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோகிணியோட அம்மா ரோகிணி மாதிரியே தான் இருக்கிறாங்க. ரோகிணியோட அம்மா என்னமோ மீனாவும் முத்தும் அவங்கள கைத்தை போட்டு கட்டி தர தரன்னு இழுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்த மாதிரி இங்கே வந்து அந்த அம்மா அந்த பேச்சு பேசுது. கொஞ்சமாவது வயசாக இருக்குதே, கொஞ்சமாவது யோசிக்க வேணாம். கூப்பிடும் போதே நான் வரலங்க. ஒருத்தவங்க கூப்பிடும்போது நம்ம சொல்கிற பதிலே அடுத்த வாட்டி கூப்பிட மாட்டாங்க. வரலப்பா, நான் வரலப்பா, உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் சரி கிடையாது, எனக்கு கோவம் வருது, எனக்கே உடம்பு சரியில்லை, நான் அதெல்லாம் காதில் வாங்கினா கஷ்டமாக இருக்கும், வேணாப்பா, என் பிள்ளைய நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்கோம், நீங்கள் வரீங்களா பார்க்குறீங்களா அதோட வச்சிங்க, அதெல்லாம் நான் வரலப்பா அப்படின்னு சொல்லி மு சொன்னால் முடிஞ்சு போச்சு. இவங்க தக்க பக்க தக்க பக்க தக்க பக்கன்னு கூப்பிடும்போது பதில் சொல்ல முடியாமல் தயங்கி தயங்கி நின்னோன்னா அவங்க கூப்பிட்டு வந்தாங்க. கூப்பிட்டு வந்தாக்கா நீ தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு குழந்தைகிட்ட அப்படிலாம் பேசாதப்பா, குழந்த மனசு கஷ்டப்படும், நான் நீ கேட்டிருக்கிற, நான் வந்து பதில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன், நீ வந்துட்டு த அந்த பையன் மனசை மாற்றக்கூடாது, அது மாதிரிலாம். அவனுக்கு வந்துனா யாரும் இல்லையா, அவனுக்கு வந்துட்டு நான் இருக்கேன், அவங்க அம்மா இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க, நீ ஏன்ப்பா அப்படிலாம் பேசுகிறேன்னு தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு முத்துவையும் மீனாவையும் பேசியிருக்கணும். அதை விட்டுவிட்டு ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, கொலு வச்சுருக்காங்க, நல்ல காரியம் நடக்குது ஒரு வீட்டில், அந்த இடத்துல தெருக்காரவங்கெல்லாம் வந்திருக்காங்க, சொந்தக்காரவங்க இருக்காங்க, அந்த இடத்துல போய் நின்றுக்கிட்டு அது மாதிரி பேசலாமான்னு யோசிக்கணும் ஃபஸ்ட்டு. ரோகிணி சொல்லி கொடுத்தாக்கா என்ன வேணாலும் பேசிடுவாங்களா? கொஞ்சமாவது யோசிக்கணும்ல. அதுவும் பொண்ணு மாதிரி தானே மெயின். ரோகிணியை தாண்டி மீனா பாசமாக இருக்காங்களே. ரோகிணிக்கு கூட நினப்பு வரல, நம்ம அம்மா இருக்காங்க, நம்ம குழந்த இருக்குது, நம்ம வீட்டில் கொலு வச்சுருக்காங்க, நம்ம கூப்பிட்டு வருவோம் அப்படின்னு ரோகிணிக்கு கூட தோணலை. ஆனால் மீனாவுக்கு தோணுச்சுல்ல, அந்த நினச்சி பார்க்கணும்ல. அதை விட்டுட்டு அந்த அம்மா கத்தி விட்டு போயிட்டாங்களா? இப்போ வந்து கேட்டாக்கா மீனாவும் முத்துவும் அழுதுட்டு நிற்கிறாங்க. கொலுவுக்கு வந்தவங்களாம் அவங்கவுங்க கிளம்பி போயிட்டாங்க. இப்போ அந்த அம்மா வீட்டு வாசலுக்கு போன உடனேயே நம்ம கிறிஸு கேட்குறான், பாட்டி மீனா ஆண்டியையும் முத்து அங்கிளையும் எதுக்கு திட்டின, அவங்க பாவம் தானே அப்படின்ட்டு. அந்த குழந்தைக்கு கூட தெரியுது. உடனே இவங்க சொல்கிறாங்க, நல்லவங்க மனசை கஷ்டப்படுத்திட்டேன், எல்லாம் என் தலை எழுத்து, சரி வா போகலான்னு சொல்லிட்டு நேராக வித்யா வீட்டுக்கு போயிட்டாங்க. வித்யா வீட்டுக்கு போனோன்னே கிறிஸ்து சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருக்கான் சோபாவில் படுத்து. இந்த அம்மா பக்கத்தில் உட்காந்துட்டு அழுகுறாங்களாம். அதாவது ஒரு விஷயத்த பண்ணக்கூடாது, பண்ணிட்டேன், பண்ணதுக்கப்புறம் அப்புறம் ஏன் சீனை போடணும் அழுதுகிட்டு அழுகுறாங்களாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு. அதுக்கட்டி நம்ம வித்யா வந்து சமாதானப்படுத்துகிறாங்க, ஏம்மா அழுகுறீங்க, சாப்பிடுங்க அப்படின்னு. எனக்கு சாப்பாடு வேணாம், நல்லவங்க மனசை காயப்படுத்திட்டேன், கஷ்டப்படுத்திட்டேன், அதோட பாவத்தை நான் அனுபவிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்துட்டு நம்ம ரோஹிணி வராங்க, ரோஹிணி அம்மா வராங்க இங்கேருந்து. வந்த உடனே ஏன் அழுதுகிட்டு இருக்க, சாப்பிட்லையா அப்படின்னு கேட்குறாங்க அவங்க அம்மா கிட்டக்க. எல்லாம் ஒன்னால தான், நீ சொன்னியேன்ட்டு நான் அவங்க மனசை கஷ்டப்படுத்திட்டேன், அவங்க முத்துவும் மீனாவும் கிறிஸ்த உ கிறிஸ்தோட உயிரை காப்பாற்றினவங்க, நான் அன்றைக்கி மயக்கம் போட்டு கிடந்தப்போ அவங்க தான் ஆஸ்பத்திரியிலேருந்து என்னை பார்த்துக்கிட்டாங்க, அவங்க நல்லவங்க, கிறிஸுக்கு நல்லா வாழ்க்கை கொடுக்கணும், நல்லா படிப்பு கொடுக்கணும், நல்லா வளர்க்கணுன்னு தான் அவங்க என்கிட்ட கேட்டாங்க, அவங்கள போய் நான் உன் பேச்சை கேட்டுக்கிட்டு திட்டி விட்டேன், அது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ரோஹிணிக்கு அதெல்லாம் பு புரியுமா? பாவம் புண்ணியம்லாம் தெரியுமா ரோஹிணிக்கு? ரோஹிணி சொல்கிறாங்க, உன் பொண்ணு வாழ்க்கைக்காக தானே நீ அப்படி பண்ணுன, நீ வந்துட்டு அவங்க இதை மாதிரி பேசுனதுனால நல்ல விஷயந்தான், உன்னை தேடி இனிமேல் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அதோட மறுபடியும் அவங்க ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. ரோஹிணியோட அம்மா என்ன சொல்கிறாங்க, ரோஹிணி ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்க, என்றைக்குமே நல்லவங்களுடைய மனசை வந்து நோகடிச்சோம்னா அதோட பலனை நம்ம கண்டிப்பாக நமக்கு அந்த பாவத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட இருக்கா அவங்க சொல்கிறாங்க, ரோஹிணி கிறிஸுக்கு நான் வேறு ஸ்கூல் பார்த்துட்டேன், வீடும் மாற்றிடலாம், நம்ம எல்லாம் ஒன்றா இருந்துக்கலாம், இனிமேல் நீ அந்த ஊரில் கூட இருக்க தேவையில்ல, கொஞ்ச நாள் தான் மாற்றிடுவேன் அப்படிங்கிறாங்க. இதோட இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனா உட்காந்து மொட்டை மாடியில் அழுதுகிட்டு இருக்காங்க. அதை உடனே ரோஹிணி அதுக்குள்ளே இங்கே வந்துட்டாங்க. அங்கே அதுக்குள்ளே அங்கே பேசிட்டு இங்கே வந்துட்டாங்க. ரோஹிணி ஒட்டு கேட்டுக்கிட்டு நிற்கிறாங்க. முத்து போய் சமாதானப்படுத்துகிறாரு, விடு நம்ம நல்லது பண்ணணும்னு நினச்சோம், அவங்க என்ன நினச்சாங்களோ தெரில, அவங்க திட்டிட்டு போயிருக்காங்க. ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா அவங்க டவுட்டாக இருக்குது, அவங்க அது மாதிரி பேசுகிற ஆள் கிடையாது, அந்த ஓடுகாலி பொண்ணு இருக்குது பாரு, அது ஏதாவது சொல்லி கொடுத்துருக்கும், அதனால தான் அவங்க அப்படி பேசியிருக்காங்க. சரி விடு, கொஞ்ச நாள் ஆற போடு, அதுக்கப்புறம் நம்ம அவங்கக்கிட்ட திரும்ப பேசலாம் அப்படின்னு சொல்லி. அடுத்து வந்து பார்த்தா நம்ம மீனா வந்து தேம்பி தேம்பி அழுதுகிட்ருக்காங்க. அந்த இடத்துல வந்துட்டு ரோகிணி ஒட்டு கேட்டுட்டு நின்னாங்களா, விஜயா அந்த பக்கம் வராங்க மாடிக்கு. ரோகிணி அப்படியே ஃபோனில் சிக்னல் இல்லாத மாதிரி ஆக்ஷன் பண்ணிக்கிட்டு மேலே ஏறி வருது. அதுக்கிட்டி விஜயா அங்கேருந்து வந்துட்டு அவங்க தான் எப்போதும் வந்துட்டு மீனாவும் முத்தும் அழுதாக்கா விஜயாவுக்கு தீபாவளி கொண்டாடுற மாதிரி சிரிப்பாங்களே, அவங்க உடனே சொல்கிறாங்க, இன்றைக்கி தான் எனக்கு கொலு வச்சு இத்தனை நாளில் எனக்கு சந்தோஷமே இல்லை, இன்றைக்கி தான் சந்தோஷமே அப்படிங்கிறாங்க. உடனே வந்துட்டு முத்து வந்து சொல்கிறாரு, அவள் ஏற்கனவே அழுதுகிட்டு இருக்கா, தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காதிங்க, நாங்கள் நல்லது தான் பண்ணணும்னு நினச்சோம், அதை அவங்க தப்பாக புரிஞ்சிக்கிட்டு பேசியிருக்காங்க, அதனால் ஒன்றும் எங்களுக்கு கஷ்டம்லாம் கிடையாது, ஒன்றும் பர பிரச்சனை கிடையாது, நீங்கள் ஒன்றும் இதிலலாம் பேச வேணான்ட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. முத்து மீனாவை கூப்பிட்டுக்கிட்டு. மீனா மன்னிப்பு கேட்குறாங்க, என்னால் தான் நான் வந்து அந்த பையனை தத்து எடுக்கிறேன்னு சொன்னது என் தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க, கொலு வச்சுட்டு கடைசி நாள் அதுமா இது மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு, என்னை மன்னிச்சிடுங்கன்னு மன்னிப்பு கேட்டுட்டு மீனா போயிடுறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரோகிணியும் விஜயாவும் ரோ அவங்க விஜயா என்ன சொல்கிறாங்க, ரோட்டில் போகிறதுங்கெல்லாம் வந்து பேசுகிற அளவுக்கு தேவையில்லாத விஷயம் தானே நடந்திருக்கு, இதெல்லாம் தேவையா, கண்டதுங்களும் வீட்டுக்குள்ளே வந்து நடு வீட்டில் வந்து நின்றுக்கிட்டு இங்கே வந்து திட்டுறாங்க, இது உன்னோட வீடு கிடையாது, என் வீடு, என் வீட்டுக்குள்ளே இது மாதிரி தேவையில்லாமல் வந்து கண்டவங்களும் திட்டுற அளவுக்கு நடந்துக்காதீங்க இனிமே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரோஹிணிக்கு கோவம் வருது, ஆண்டி அப்படின்னு. உடனே என்னம்மா அப்படின்னோடனே, அது இல்லை ஆண்டி, அந்த பையனை போய் ஏன் திட்டுறீங்க, இவங்க எதுக்கு அந்த பையனை தத்து எடுக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அவங்க மேலே தப்பு கிடையாது, இவங்கள திட்டுங்க அப்படிங்கிறாங்க. இதோட முடிஞ்சிருச்சா?
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனா நைட்டு ஃபுல்லாக அழுதுகிட்டு இருக்காங்க. அதனால் என்ன பண்ணுறாரு முத்து, சமாதானப்படுத்தலாம்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாரு. அங்கே போய் பார்த்தா அவங்க அம்மா இல்லை, வியாபாரத்துக்கு போயிட்டாங்க. சீதா தான் இருக்காங்க. அங்கே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது மாதிரி சொல்கிறாங்க, இது மாதிரி நடந்துச்சு பிரச்சனை அப்படின்ட்டு. சீதாவும் சொல்கிறாங்க, அது ஏன் நீ ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்க, நீ நல்லது தானே நினச்ச, அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது விடு அப்படின்ட்டு. ஆனாலும் திரும்பவும் மீனா என்ன சொல்கிறாங்க, நான் கிறிஸோட பாட்டிக்கிட்ட பேசி பார்க்குறேன், அவங்கள சமாதானப்படுத்துகிறேன்னு. முத்து திட்டுறாரு, கம்முன்னு வாயை மூடிட்டு இரு, இப்போ தான் நேத்தி தான் அவங்க போயிருக்காங்க திட்டிட்டு, திரும்பவும் ஃபோன் பண்ணினா திரும்பவும் அவங்க திட்டுவாங்க, திரும்பவும் அழுவுவ, அதெல்லாம் தேவையில்ல, கொஞ்ச நாள் ஆற போடு, பொறுமையாக பேசிக்கலாம் அப்படின்ட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சத்யா வராரு. சத்யா மீனாவோட தம்பி வந்துட்டு அழுவுறாரு. என்ன விஷயம்னு கேட்டால், அவர் சிட்டி கூட சேர்ந்துக்கிட்டு வட்டி வசூல் பண்ணிக்கிட்டு இருந்தார் காலேஜுக்கு போகாமல். அட்டண்டன்ஸ் பத்தலைன்னு சொல்லிட்டு பரீட்சை எழுதக்கூடாதுன்ட்டாங்களாம். நான் படித்ததெல்லாம் வீணாயிடுச்சு, நான் இனிமேல் என்னோடய கனவே ஒன்றும் கிடையாது, என் லைஃபே போயிடுச்சு, இதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையே கிடையாது, நான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு படித்தேன், கடைசி நேரத்தில் பரீட்சை எழுதக்கூடாதுன்னு பிரின்ஸிபல் சொல்லிட்டாரு, நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரில, அம்மாவுக்கு தெரிஞ்சால் அந்த விஷயத்தை தாங்கிக்க மாட்டாங்கன்னு அழுகுறாரு. உடனே வந்துட்டு மீனாவும் முத்து மீனா ஃபஸ்ட்டு சமாதானம் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்தது சீ சீதா திட்டிக்கிட்டு இருக்காங்க, அந்த சிட்டி கூட சேர்ந்துக்கிட்டு சுற்றினி இல்லை அப்படின்ட்டு. அதுக்கு அடுத்தது வந்து முத்துக்கு கோவம் வருது. மச்சான் அழுகுறத பார்த்தோன்னா தாங்க முடியல. ஏய் எதுக்குடா அழுவுற, உன் குடும்பத்துக்கு உன் குடும்பத்தில் இதே பழக்கம் தான், நான் எதுவாக இருந்தாலும் உடனே அழுவுறீங்க, எல்லாத்துக்கும் தைரியமாக இருக்கணும்டா, யார்ரா சொன்னது உன்னை பரீட்சை எழுதக்கூடாதுன்னு, நான் போய் பேசுகிறேன் அப்படிங்கிறாரு. இல்லை பிரின்ஸிபல் ஒத்துக்க மாட்டார், அட்டண்டன்ஸ் இல்லைன்னா காலேஜ் ரூல்ஸே அதுதான். ஏய் லீவ் போடும் பொழுதெல்லாம் க எதுவுமே கேட்கல, உனக்கு ஃபைன் போட்டிருந்தா நீ லீவ் போடாமல் போயிருந்திருப்ப, லீவ் போடும் போதெல்லாம் எதுவும் கண்டுக்கல, பரீட்சை எழுத போகிற நேரத்தில் பரீட்சை எழுதக்கூடாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம், நான் போய் பேசி உன்னை பரீட்சை எழுத வைக்குவேன் அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. மச்சான் மேலே அவ்வளோ கோவமாக இருந்தார். மச்சான் அழுதோன்னா மனசு கரைஞ்சிருச்சு முத்துக்கு. இப்போ முத்து வந்து நான் போய் எப்போ வந்து பிரின்ஸிபலை பார்க்கலான்னு கேட்குறாரு. அவர் சாயந்தரமாக தான் இருப்பார், ஃப்ரீயாக இருப்பார், சரி நான் போய் பார்த்து பேசுகிறேன் அப்படின்னு இருக்கார். இப்போ இதோட இருக்குது சிறகடிக்க ஆசை கதை. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, மீனாவும் முத்துவும் இவ்வளோ திட்டு வாங்கியும் அடங்கலை. என்ன சொல்கிறாங்க, கிறிஸோட பாட்டி வந்து அவங்களா பேசலை, யாரோ சொல்லி கொடுத்து பேசியிருக்காங்க. அவங்க இது இந்த மாதிரி பேசுகிற ஆள் கிடையாது, அவங்களுக்கு ஏதோ ஒரு ப்ரெஷர் இருந்திருக்கு, அவங்க பேசியிருக்காங்க. அது என்னங்கிறத நான் கண்டுபிடிக்கிறேன், கொஞ்ச நாள் ஆற போட்டுட்டு அதுக்கப்புறம் போய் கிறிஸை வந்துட்டு நம்ம தத்தெடுத்து நம்ம வளர்க்கலாம் அப்படின்னு திரும்பவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட யோசிக்கிற தன்மையே கிடையாது போல் இருக்கு நம்ம முத்துவுக்கும் மீனாவுக்கும். நான் என்ன சொல்கிறேன், தத்தெடுத்து வளர்க்குறது நல்ல விஷயந்தான், அது நல்ல விஷயந்தான். அது குழந்தை இல்லாதவங்க ஒரு அஞ்சு வருஷம் பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் குழந்த இல்லைன்னா தத்தெடுத்து வளர்க்குறாங்க, நல்ல விஷயந்தான். ஏன் கிறிஸ் அப்படி தத்தெடுத்து வளர்க்கணுன்னு ஆசைப்படுற நீங்கள் கிறிஸ்து மட்டும்தான் இருக்கானா? வேறு எவ்வளோ பசங்க இருக்காங்களே தத்தெடுத்து வளர்க்கலாம். கை குழந்தைங்க கூட த இருக்க, அது மாதிரி குழந்தைய போய் தத்தெடுத்து வளர்க்க வேண்டியதானே? ஏன் கிறிஸ்து தான் வேணும்ன்ட்டு நிற்கிறாங்க? ம் இல்லை ஓவர் தானே. அவங்களுக்கே அந்த வீட்டில் மரியாதை கிடையாது, அவங்களுக்கே அந்த வீட்டில் இருக்க இடம் கிடையாது. அதை விட்டுவிட்டு சும்மா அந்த குழந்தைய போய் தத்து எடுத்துகிட்டு வரேங்கிறாங்களே, அந்த குழந்தைய கூட்டு வந்து இங்கே வச்சுவிட்டு பொழுதா பொழுதுனிக்கு விஜயா அந்த பையனை இங்கே நிற்காத, அங்கே நிற்காத, அங்கே போய் அதை தொடாத இதை தொடாத அப்படின்னு அந்த குழந்தைய போட்டு திட்டி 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 அந்த பையனை வந்துட்டு மனசளவில் சாவடிச்சிருவாங்க அவங்க விஜயா. என்ன அப்படியே இவங்க கூட்டு போனவுடனே முத்துவும் மீனாவும் தத்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னு பாசமாக தூக்கி பேரனை தூக்கி மடியில் உட்கார வச்சுக்க போகிறாங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்பையும் முத்துவும் மீனாவும் இல்லாத நேரத்தில் அந்த குழந்தைய எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தணுமோ கஷ்டப்படுத்துவாங்க. நம்மளால் ஒரு குழந்தை அது நிம்மதியாக அவன் பாட்டிக்கிட்ட வளர்ந்துக்கிட்டு இருக்கான், அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்து இவங்க மீனா வந்து கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க போல் இருக்கு. இது தேவையா இது? ம் சும்மா தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு தானும் நிம்மதி இல்லாமல் அடுத்தவங்களையும் நிம்மதி இல்லாமல் ஆக்கிக்கிட்டு எதுக்கு இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு கிடக்குறாங்க முத்துவும் மீனாவுன்னு தெரில. இதோட இருக்குது. நம்ம ரோஹிணி அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாக மீ மீனா வந்து மா மனோஜியாவையும் விஜயாவையும் நம்பிக்கிட்டு முத்துவையும் மீனாவையும் பகைச்சிக்கிறாங்க, முத்துவையும் மீனாவையும் கஷ்டப்படுத்துகிறாங்க. கடைசி நேரத்தில் இவங்களோட கதையெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் கூட நிற்க போகிறது முத்துவும் மீனாவும் தான், விஜயாவும் மனோஜும் நிற்க மாட்டாங்க. அது தெரியல அந்த அம்மாவுக்கு. அந்த அம்மாவுக்கு என்னான்னு கேட்டாக்கா முத்துவும் மீனாவும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இந்த வீட்டை விட்டு விரட்டி அடிச்சிடணும்னு அவங்க பிளான் போடுறாங்க. ஆனால் கடைசியில் வந்து ரோஹிணிக்கு பிரச்சனைன்னு வரும் பொழுது விஜயா மனோஜ் ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில் போகணுன்னு சொல்லும் பொழுது முத்துவும் மீனாவும் தான் ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அது இன்னும் தெரியல அந்த அம்மாவுக்கு. ம் எவ்வளோ தில்லு முள்ளு, எவ்வளோ தெனாவட்டு பேச்சு, ஐயோ அப்பா அந்த மூஞ்ச பார்த்தாலே வெறுப்பாக வருது. அந்த அளவுக்கு அவ்வளோ கதை பொய் கதை பேசிக்கிட்டு இருக்கு அந்த அம்மா. அங்கேயே வீட்லேயே அவங்க அம்மா கிட்ட வர முடியாதுன்னு சொல்லுன்னு சொல்கிறதுக்கு இல்லாமல் நீ வந்து ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துல இது மாதிரி பேசி முத்துவையும் மீனாவையும் அசிங்கப்படுத்துன்னு பிளான் போட்டிருக்காங்க பாருங்கள். ம் நல்ல காரியம் நடக்கிற இடத்துல அது மாதிரி வந்துட்டு கொலு வச்சு எட்டு நாள் கொலு முடிஞ்சிருச்சு, ஒன்பதாவது நாள் கடைசி நாளும் கொலு நடக்குது. அந்த இடத்துல வந்து இது மாதிரிலாம் நம்ம அம்மா பேசுனாங்கன்னா வீட்டில் எல்லாருக்கும் தானே கஷ்டம். அது தெருவில் இருந்து எல்லாம் வந்திருப்பாங்களே, பார்க்குறவங்க அசிங்கமாக நினைக்க மாட்டாங்களா? இதெல்லாம் ஒரு பொண்ணு, அந்த அதுவும் அந்த வீட்டு மருமக தானே, அதெல்லாம் யோசிக்காதா அந்த பொண்ணு? தான் வாழ்க்கையை மட்டும்தான் யோசிக்கிறாங்க. தான் மனோஜ் கூட உள்ள வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதான், என்னோடய வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, இந்த வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும், இதை மட்டும்தான் யோசிக்கிறாங்களே தவிர மற்றவங்கள பற்றி எந்த யோசனையும் கிடையாது. அவங்களுக்கு அவங்க பிள்ளைய பற்றி கூட யோசனை கிடையாது. மனோஜோட வாழ்கிற அந்த வாழ்க்கை வீணாயிடக்கூடாது அவங்களுக்கு, அதுதான் மெயின். பார்க்கலாம் சிறகடிக்க ஆசையில் அதுக்கப்புறம் என்ன நாளைக்கு என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது. சத்யாவுக்காக போயிட்டு பிரின்ஸிபல்கிட்ட போயிட்டு முத்து வந்து பேசுவாரா, எல்லாத்தையும் நாளைக்கு தான் பார்க்கணும். எப்படியும் மீனா வந்து பேசி கரையாத மனசையும் கரைய வச்சுருவாங்க அவங்க வந்துட்டு போய் பேசி. பார்க்கலாம். இதுக்கப்புறம் நான் சத்யாவுக்கு புத்தி வரணும்.
இதுக்கப்புறம் நாதும் கடைசி நேரத்தில் தான் புத்தி வந்திருக்குது அவருக்கு. பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.